ஒருத்தரை சிறைச்சாலையிலே, ஒருத்தனை ஆஸ்பத்திரியிலே, ஒருத்தனை வீதியிலே, ஒருத்தரை வீட்டிலே, ஒருத்தரை ஆபீஸிலே, ஒருத்தரை தூக்கு கயிறு தொங்கிக் கொண்டு இருக்கும் போது, ஹல்லேலூயா, தூக்கு கயிறுல தொங்கிக் கொண்டு இருக்கும் போது, குளோரி ஜீசஸ், நம்முடைய சபையிலே நடந்திருக்கிறது. காலையிலே 5 மணிக்கோ 5:30 மணிக்கோ தெரியல, நம்ம நிறைய வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் அனுப்புங்க என்று சொல்லும்போது அங்கே கிறிஸ்துவ அறியாத ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த 5 மணிக்கு தற்கொலை பண்றதுக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்கே போய் தூக்கு கயிறு கட்டிட்டு இருக்க ஒரு பிள்ளை, நம்ம பிள்ளை அனுப்புனதான, நம்முடைய சபையை சேர்ந்த ஒரு பிள்ளை அனுப்பின அந்த வேத வசனம் அங்கே டொங்கின்னு சத்தம் கேட்டிருக்குது. இங்கே ஒரு போகும்போது அது என்ன சொல்லுவாங்க, என்ன காலம் அது, நோட்டிஃபிகேஷன் சவுண்டு கேட்டிருக்கு. என்னடா இந்த நேரத்தில் வந்திருக்குது என்னன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. இது அனுப்பின வேத வசனம் அந்த தற்கொலையிலிருந்து விடுதலை கிடைத்தது. விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசிக்கிறீர்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த வார்த்தைகள், இந்த 14 வார்த்தைகள் ஆவி ஆத்துமாவை மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்தையும் சுகமாக்கக்கூடிய ஒன்றாக வேதத்திலே ஆண்டவர் நிறைந்து கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம் மேல கன்சர்னா இருக்கிறார் என்றால் நம்முடைய ஆவியை குறித்து, நம்முடைய ஆத்துமாவை குறித்து, நம்முடைய சரீரத்தை குறித்து. ஹல்லேலூயா. அவர் ஆத்துமாவை மாத்திரம்தான் ரட்சிப்பாரு. இந்த சரீரம் சுகம் கிடைக்கிறதெல்லாம் அது யாருக்காவது தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க என்று நாம் சொல்லுகிறது உண்டு. நாம் ஆண்டவர் நம்மை ஆவியாக, ஆத்துமாவாக, சரீரமாக மூன்றும் இணைந்து மனுஷனாக. ஆதலால் ஒன்றுக்கு சுகம் கொடுக்கிறவர் அடுத்ததற்கும் சுகம் கொடுக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சில இடங்களிலே ஆவியும் ஆத்துமாவும் சுகமடையக்கூடிய வார்த்தையாகவும் அங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடியதான சபைகள், விசுவாசிகள், பிரியமானவர்களே, சரீர சுகம் கிடைக்கிறது என்பதெல்லாம் குறைவு. ஆவி ஆத்துமா ரட்சிப்படைகிறது மாத்திரம்தான் ஆண்டவரால் கூடுதலாக செய்கிறார். ஒருத்தர் சொல்லுகிறார், கிபி 64வது ஆண்டிலேயே ஆவியானோருடைய அபிஷேகம் முடிந்து விட்டது. இன்னைக்கு வேத கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் இந்த தெய்வீக சுகமாக்குதலை குறித்து அது அப்போஸ்தலர்களுடைய நாட்களிலேயே முடிந்து விட்டது என்று. இது எதனை காண்பிக்கிறது என்றால், தேவனை மட்டுப்படுத்தி பிசாசினுடைய வஞ்சகத்தை, அவனுடைய தந்திரத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. பிசாச தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பிசாசனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தனால்தான் இவ்வளவு விளைவு. இப்பவும் விசுவாசிகள் பிரியமான ஜெபிங்க. ஊக்கமான ஜெபம், கருத்தான ஜெபம், மன்றாட்டு ஜெபம், பிரியமான நீதிமானுடைய ஜெபம் நிச்சயமாய் பலன் உண்டு, நிச்சயமாய் பலன் உண்டு. நாம் அதுவோ இதுவோ என்று நினைக்க வேண்டாம். எதுவாய் இருந்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யும் போது நம்மால் ஜெபிக்க முடியுமா? முடியுது தானே. நம்மால் ஒரு கைப்பிரதியை கொடுக்க முடியுமா? முடிகிறது தானே. நம்மால் ஒருத்தருக்கு நற்செய்தியை சொல்ல முடியுமா? முடியும் தானே. நம்மால் மற்றவர்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்துவாகிய நற்செய்தி உடையவர்கள் என்பதற்கு அடையாளமாக ஒரு கார்டோ, இன்னைக்கு உலகத்தான் செத்து போனவங்களுடைய படத்தை கூட பாக்கெட்டில் வச்சு அது தெரிகிற மாதிரி சீத்துரு ஒயிட் ஷர்ட் போட்டு வராங்க. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் நல்ல ஒரு சுவிசேஷ கார்டுகளை வைத்து மற்றவர்கள் பார்க்குற மாதிரி நம்முடைய டேபிளில் வைக்கலாம், நம்முடைய வீட்டில் டெக்ஸ்ட் கேலண்டராக வைக்கலாம். பிரியமானவர்கள் வெளியே நல்ல வேத வசனங்களை ஸ்டிகரை ஒட்டுகலாம். ஹல்லேலூயா, குளோரி. கிறிஸ்தவ வீட்டிலங்க அந்த சைனா பொம்மை இருக்குது. நம்முடைய எப்படி தஞ்சாவூர்ல தலையாட்டி பொம்மை இருக்கிறதோ அதே போல செல்வம் கொளிக்கிறதான ஒரு சைனா பொம்மை இடுப்பு வரைக்கும் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பிரியமானவர்கள் தொப்பையோடு கூட உட்கார்ந்துருக்கிற மாதிரி காசு பணத்து அது நம்முடைய கிறிஸ்தவ வீடுகளில் இருக்கிறது. கேட்டால் அது சும்மா ஒரு ஷோ கேஸில் வச்சிருக்கிறோம். ஏன்னா யாரோ சொல்லிட்டாங்களாம், நீங்கள் அதை வச்சிருந்தா உங்கள் வீடு செழிப்பாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும் என்று. இன்னொரு வீட்டில் போய் பார்க்குறேன் பிரியமானவர்களே, அது உலகத்தான் வழிபடக்கூடியதான ஒரு விக்கிரகத்தினுடைய சிலையை அங்கே பொம்மையாக வைத்திருக்கிறார்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. அவரிடத்துல போய் கேட்டேன், எதுக்குமா இதை வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, இது சும்மா ஷோ கேஸ்ல சும்மா வச்சிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. பிரியமான பெட்ரோமாக்ஸ் லைட்டை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தெரு தெருவாய் வீதி வீதியாய் சுவிசேஷகத்தை அறிவித்த குடும்பம், அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் சொன்ன குடும்பம். ஹல்லேலூயா. பிரியமான குடும்பமாக தேவ சமூகத்தில் வந்த குடும்பம், ஊழியம் செய்த குடும்பம். இன்றைக்கு நிலைமை பாருங்க. உலகத்தான் வழிபடக்கூடியதான ஒரு பெண் தெய்வத்தினுடைய பிரியமான சிலையை அங்கே இருக்க, சிலுவை கூட கிடையாது, சிலுவை கூட இல்லை, ஆனா அது இருக்குது. கேட்டால் என்ன சொல்றாங்க? இது நாங்கள் வழிபடவில்லை, ஷோகேஸ்ல சும்மா யாரோ கொடுத்தாங்க, நாங்க எதுக்கு தூக்கி போடுவான்னு சொல்லி வச்சிருக்கிறோம். நம்ம எப்படி சுகம்? நமக்கு அவங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் இருக்கிறது, நல்ல வீடு வாசல் இருக்கிறது, நிரம்ப பிரியமான வருமானம் இருக்கிறது. என்ன நினைக்கிறாங்க? இதை கொண்டு வந்ததுனால என்று சொல்லி நினைக்கிறார்கள். உன் ஆத்துமா இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமானால் உன்னுடைய நித்தியம் எங்கே? உலக மாமிச பிசாசு நிரம்ப வருமானத்தை நமக்கு செல்வத்தை கொடுக்கும். ஆனா ஆத்துமா விலையேற பெற்ற ஆத்துமா தான் நாம், அதை அடிமைப்படுத்தி விடுவான். நித்திய நரகத்துக்கென்று அதை அடிமைப்படுத்தி விடுவான். நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் 41 அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் 41 அதிகாரம் 4வது வசனம். கர்த்தாவே,
கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்மாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன்.
என் ஆத்துமாவை குணமாக்கும். பொதுவா சொல்லுவாங்க, எவ்வளவுதான் புசித்தாலும் எவ்வளவுதான் உடுத்தினாலும் எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை. ஆத்துமா சுகவீனமாய் குணவீனமாய் பாவத்திலே மரித்து கிடக்கிறதாய் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறது என்றால் நிம்மதி இராது. ஒரு அழுகிற குழந்தையை யார் தூக்கினாலும் அது அழுகையை நிறுத்தாது. அதனுடைய தாய் தூக்கினால்தான் அழுகையை நிறுத்தும். தாயினுடைய வாசனை, தாயினுடைய ஜீவன் அதற்குள் போகும்போதுதான் அதற்கு ஒரு நிம்மதி. அதே போல ஒவ்வொரு ஆத்துமாவும் தேவனால் கிறிஸ்து இயேசுவினால் அவருக்கென்று அவருக்காக அவர் மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்று. இந்த உலகத்திலே தேவன் அற்றவர்களாய், இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை அற்றவர்களாக, வேதத்தை புறம்பாக தள்ளினவர்கள் நிம்மதி இல்லாமல் பணம், வசதி, பதவி எல்லாம் இருக்கும், ஆனால் நிம்மதி இராது என்றால் என்ன அர்த்தம்? உன் ஆத்துமா அங்கே மரண என்கிற வியாதியிலே இருக்கிறபடினால் உன் சரீரத்திலே உனக்கு நிம்மதி இல்லை. அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். நான் பாவம் செய்தேன், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எனக்கு தயவு செய்யும், எனக்கு கிருபை செய்யும், என் ஆத்துமாவை குணமாக்கும். அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை, இது எல்லாம் கிறிஸ்து இயேசு. கிறிஸ்து இயேசுதான் தேவன் இந்த உலகத்திலே நமக்கு தயவு செய்திருக்கிறார், அன்பு செய்திருக்கிறார், கிருபை செய்திருக்கிறார், இரக்கம் செய்திருக்கிறார் என்றால் நமக்கு இயேசுவை கொடுத்திருக்கிறார் என்று அர்த்தம். அவருடைய கிருபை, அவருடைய அன்பு சகலமும் கிறிஸ்து இயேசுவுக்குள். நாம் பாவிகளாய் இருக்கும்போது கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். அப்படின்னு அவருக்குள் கிருபை நமக்கு கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, என் மேல் இரக்கமாய், அந்த இரக்கம் நம்மிடத்திலே வரும்போது, இயேசு நம்மிடத்திலே வரும்போது, அவருடைய பாடுமரணம் நம்மிடத்திலே வரும்போது, பாவம், அந்த பாவத்தை நிமித்தமாய் ஏற்பட்டிருக்கிற ஆவியிலே சுகமில்லாமல் இருப்பது, ஆத்துமாவிலே சுகமில்லாமல் இருப்பது, சரீரத்திலே சுகமில்லாமல் இருப்பது குணமாக்கப்படும், குணமாக்கப்படும். ஹல்லேலூயா. இன்னும் எரேமியாவின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். எரேமியாவின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அவர்களை நோக்கி, திரும்ப செப்பனிடப்படக்கூடாத குயவனுடைய மண்பாண்டத்தை உடைத்து போட்ட வண்ணமாக நான் இந்த ஜனத்தையும் இந்த நகரத்தையும் உடைத்து போடுவேன். புதைக்கிறதற்கு இடமில்லாததினால் தோப்பேத்திலே சவங்களை புதைப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
அதுக்கு முந்தின வசனம் கூட.
உன்னோட கூட வந்த மனுஷருடைய கண்களுக்கு முன்பாக அந்த கலசத்தை உடைத்து போட்டு அவர்களை நோக்கி, திரும்ப செப்பனிடப்படக்கூடாத குயவனுடைய மண்பாண்டத்தை.
திரும்பவும் செப்பனிடப்படக்கூடாத, திரும்பவும் சீர்படுத்தக்கூடாத. அந்த குணமாக்குதல் என்கிற வார்த்தை உடைய பொருள் செப்பனிடப்படுதல். நம்ம சர்வீஸ் அண்ட் ரிப்பேர்ஸ் என்று சொல்லுவோம், ரிப்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் என்று மெயின்டெனன்ஸ் என்று சொல்லுவோம்ல, அது நம்முடைய சரீரத்தை எப்படி செப்பனிடணும் என்பது போல அந்த வார்த்தை அந்த குணமாக்குதலுக்கு என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
அவர்கள் தேசத்திற்கு சேமம் என்கிற வார்த்தை குணமாக்குதல், குணமாக்குதல், செழிப்பு அடைய செய்தல், ப்ராஸ்பரிட்டி. ஹல்லேலூயா. செழிப்படைய செய்தல். தேசம் பாழாய் கிடக்கிறது மழை தாழ்ச்சியினாலே, வறட்சியினாலே. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தேசத்தை கர்த்தர் சுகமாக்கக்கூடியவராக இருக்கிறார். எங்களுடைய தேசத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய தேசத்துக்கு நன்மை செய்யும், எங்களுடைய தேசத்துக்கு நீர் இரக்கம் பாராட்டும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமா சுகமடைகிறது. ஒரு பாத்திரத்தை கூட ஆண்டவர் செப்பனிடுகிறார், பிரியமான சுகமாக்குகிறார், குணமாக்குகிறார். இங்கே ஒரு தேசத்திற்கே ஆண்டவர் சேமத்தை கொடுப்பார். நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக, மீறுதலின் நிமித்தமாக முள்ளும் குறுக்கும் என்று நாம் பார்க்கிறோம். மற்ற செடிகள் எல்லாம், மரங்கள் எல்லாம் வளர்ச்சி குறைவு. ஆனா முள்ளு மரத்தை பாருங்க, யாரு தண்ணி ஊத்துறா, எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க. ஹல்லேலூயா. வேற எந்த செடியும் உள்ள வராது. அப்படி ஏன்னு சொன்னால் சாபம், பாவம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுடைய ஜெபத்தினால், உங்களுடைய தாழ்மையினால், நீங்கள் என்னை தேடுகிறதுனால், நீ என்னிடத்தில் திரும்புகிறதுனால் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு தேசத்தையே நான் செழிப்படைய செய்வேன். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் தேசம் வனாந்தரமாத்தான் இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் சிதறடிக்கப்பட்ட உடனேயே அங்கே யாரும் போய் தங்குறதுக்கே விரும்ப மாட்டாங்க. ஆனால் 1948 பிறகு பார்ப்போம் என்று சொன்னால், அல்லது 1917க்கு பிறகு பார்ப்போம் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் இடத்தை வாங்க ஆரம்பித்தார்கள், சீர்படுத்த ஆரம்பித்தார்கள். அந்த நிலம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல் உள்ள நிலம், முள்ளுள்ள நிலம், பாதையான நிலம் என்று நம்ம படிக்கிறோமே உவமையில், அப்படித்தான் இருக்கிறது. ஒரு கல் ரெண்டு கல் இருந்தால் பரவாயில்ல. ஹல்லேலூயா. நம்ம நிலத்தை உழும்போது நம்ம சீனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு எப்படி அந்த மண்ணிலிருந்து விளைஞ்சு வருகிறதோ அது மாதிரி கல்.
அவ்வளவு இருக்கும். ஹல்லேலூயா. இன்றைக்கு பாருங்க, உலகத்துக்கே எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த தேசத்தை ஆண்டவர் குணமாக்கி இருக்கிறார், சுகமாக்கி இருக்கிறார், சேமத்தை கொடுக்கிறார். அங்கே இஸ்ரவேல் ஜனங்களிலும் பார்ப்போம் என்று சொன்னால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் வருகிறார்கள். அங்கே சபைகளுக்கு இடம் கொடுக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 8 முதல் 11 வரைக்குள்ள வசனங்களிலே பார்ப்போம் என்று சொன்னால், எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 8 முதல் 11 வரைக்குள்ள வசனம்.
அவர் என்னை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலில் விழும். இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும். சம்பவிப்பது என்னவென்றால்,
அதாவது தேவனுடைய ஆலயத்தில் இருந்து ஒரு தேவ நதி புறப்படுகிறது. எருசலேமுடைய தேவாலயத்தில் இருந்து ஒரு நதி புறப்படுகிறது. கிழக்கே என்ன இருக்கிறது என்றால் உப்பு கடல், சவக்கடல் இருக்கிறது. பிரியமானவர்களே, அங்கே ஜீவன் இராது, எந்த பயிர் பச்சைகளும் முளைக்காது. அப்படிப்பட்ட இடத்திலே போய் அங்கு வெறும் உப்பு தான், தாது பொருட்கள் தான். அப்படிப்பட்ட இடத்திலே இந்த எருசலேமிலே இருக்கக்கூடிய தேவாலயத்திலிருந்து புறப்படுகிற ஒரு நதி, அது இயேசு கிறிஸ்துவினுடைய 1000 வருட அரசாட்சியிலே சம்பவிக்க போகிற ஒன்று. அந்த நதி என்ன செய்யுமா? புறப்பட்டு போகும்போது என்னவெல்லாம் சம்பவிக்கும்? 9வது வசனம்.
சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகுமிடமெங்கும்
இந்த நதி தேவனுடைய ஆலயத்தில் இருந்து போகக்கூடிய நதி என்பது இயேசு கிறிஸ்துனுடைய 1000 வருட அரசாட்சியிலே மாத்திரமல்ல, தேவன் நம்மை ஆளுகை செய்கிறார். தேவனுடைய வார்த்தை நம்மை ஆளுகை செய்கிறது. தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். நாம் புறப்பட்டு போகிற இடங்களில் எல்லாம், நாம் போகும் அலுவலகம், நாம் போகும் பிரியமானவர்கள் பள்ளிக்கூடம், நாம் போகிற இணைஞ்சன பந்துக்கள், நாம் போகிறதான கடைகள், நாம் போகிறதான போக்குவரத்துமாய் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஜீவ பிராணிகள், ஜீவ பிராணிகள் இயேசு கிறிஸ்து அருளக்கூடிய நித்திய ஜீவனால் பிழைக்கும்படி நற்செய்தியை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரயோஜனமற்ற நதியாய் நாம் இருக்கக்கூடாது. என்னை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி புறப்படும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அந்த நதி குணமாக்கக்கூடிய நதி, பிழைக்க வைக்கக்கூடிய நதி, மச்சங்கள் பெருகக்கூடிய நதி. இந்த நதி போகும் இடம் எங்கும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். ஆரோக்கியம், இந்த வார்த்தை தெய்வீக சுகம்.
ஹல்லேலூயா. சிறைச்சாலை நோக்கி பிரியமானது தேவ நதி போக வேண்டும். ஆஸ்பத்திரிகளை நோக்கி இந்த நதி போக வேண்டும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மத்தியிலே இந்த நதி போக வேண்டும். படிக்கிற பிள்ளைகள் மத்தியிலே இந்த நதி புறப்பட்டு போக வேண்டும். அக்கம் பக்கத்தார் மத்தியிலே இந்த நதி போக வேண்டும். இது கட்டுக்கடையாக ஒரே இடத்துல குட்டையாக இருக்கும் என்றால் வற்றி போய்விடும், வற்றி போய்விடும். ஹல்லேலூயா. பிரியமான நதி ஓடுகிறது என்றால் அந்த நதிக்கு வேண்டிய தண்ணீரை சப்ளை பண்ணக்கூடிய பிரியமானவர்களே, அங்கே அருவிகள் உண்டு, அங்கே மலை பிரதேசங்கள் உண்டு, அங்கே நல்ல பிரியமானவர்களே பனிக்கட்டிகள் உண்டு. இதன் மூலமாய் தண்ணி உருகி கங்கை நதி ஒரு ஜீவ நதியாக 24 மணி நேரமும் 365 நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஆரோக்கியப்படுத்த முடியல. அது மேலே எல்லாம் புணத்தை போட்டு வச்சிருக்கிறானுங்க. ஹல்லேலூயா. இது போய் பயிர் பச்சைகளை கொடுக்கும், இது போய் நல்ல ஜனங்களுக்கு குடித நீரை கொடுக்கும், நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கும் என்று சொன்னால் அதுல போய் என்ன போட்டிருக்கிறாங்க? பணங்களை போடுறாங்க. பணத்தை எரிச்சு அந்த சாம்பலை போடுறாங்க. மனுஷன் பிரியமான அசுத்தப்படுத்துகிறவன். Glory Jesus. ஆனால் பிரியமான நீங்களும் நானும் செல்லக்கூடிய இடம் நம்மிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் ஒரு நதியை போல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கெங்கெல்லாம் மனுஷர்கள் பிழைக்க வேண்டுமோ, எங்கெங்கெல்லாம் மனுஷர் ஆரோக்கியப்பட வேண்டுமோ, எங்கெங்கெல்லாம் மனுஷர்கள் பெருக வேண்டுமோ, அங்கெல்லாம் நாம் கொடுக்கக்கூடிய கிறிஸ்து இயேசுவை பற்றியதான நற்செய்தி, அவருடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதலுடைய புண்ணியங்கள் அடங்கிய நற்செய்தி, அவருடைய வருகையின் நற்செய்தி, அவருடைய 1000 வருட அரசாட்சியினுடைய நற்செய்தி, அவருடைய நியாய தீர்ப்பினுடைய நற்செய்தி நம் மூலமாய் நதியைப் போல புறப்பட்டு போக வேண்டும். விசுவாசிக்கிறீர்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரியமான 2 ராஜாக்கள் இதோடு கூட முடிக்க விரும்புகிறேன். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 21, 22 இந்த வசனத்தை வாசித்து நாம் செபிக்கலாம்.
அவன் நீரூற்றை அண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவு வராது, நிலம் பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கூடுதலா இங்கே நான் பார்க்கிறோம், உப்பை போட்டார்கள். அங்க பார்த்தோம் நதி எழுத்தின்படி. பிரியமானவர்களே, ஆயிரோட அரசாட்சியிலே இயேசு கிறிஸ்துவினுடைய ஆளுகையிலே சம்பவிக்கும். இன்றைக்கு ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் பிரியமானவர்களே, அந்த நதி செல்லக்கூடிய இடமாய், அந்த நதியை சுமந்து செல்லக்கூடிய பாத்திரமாய் நீங்களும் நானும். அதே போல ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உப்பாய் இருக்கிறீர்கள். நாம் சாரம் போய்விடக் கூடாது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்மோடு கூட இருக்கிறவர்கள் இயேசுவை ருசிக்க வேண்டும்.
இயேசுவை அடைய வேண்டும். அல்லது அவருடைய வாழ்க்கை பிரியமானவர்களே சாரமற்ற ஒரு வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை இனிதாய் இருக்க, ருசி உள்ளதாய் இருக்க, அருமையாய் இருக்க நம்மிடத்தில் இருந்து கிறிஸ்து இயேசுவினுடைய நற்செய்தி உப்பு. நாம் உப்பு அல்ல. நமக்குள் இருக்கக்கூடிய பிரியமானவர்களே அந்த நற்செய்தி அவர்களுக்கு வாழ்க்கையிலே ருசியை கொண்டு வரும், அர்த்தத்தை கொண்டு வரும், வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டு வரும். நான் இயேசுவுக்காக வாழ வேண்டும், நித்திய ஜீவனுக்காக வாழ வேண்டும். அல்லது நித்திய அழிவு, நித்திய மரணம், பாதாளம், வேதனை நிறைந்த இடம். ஹல்லேலூயா. ஆரோக்கியம், ஆரோக்கியம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அதனாலே சாவு வராது. நாம் கொடுக்கிற நற்செய்தியின் மூலமாய் ஹல்லேலூயா இரண்டாம் மரணம் வராது. அக்கினியும் கந்தகம் எரிகிற இடம் வராது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, நிலம் பாழும் இராது. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, என்னை தெய்வீக சுகம் உள்ளவனாய் என்னை மாற்றும். ஆவியின் கனியினாலே, ஆவியின் வரங்களினாலே, ஆவியின் ஊழியங்களினாலே வரக்கூடிய அந்த தெய்வீக சுகமாக்குதல் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையிலிருந்து வரக்கூடிய சுகமாக்குதல், கிறிஸ்து இயேசுனுடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதலிருந்து வரக்கூடிய சுகமாக்குதல், ஆத்துமாவை மாத்திரமல்ல சரீரத்தை ஆவியை சுகமாக்கக்கூடிய ஒன்று, தேசத்தை சுகமாக்கக்கூடிய ஒன்று. ஆண்டவரே, உப்பாக நாங்கள் விளங்கட்டும். ஆண்டவரே, ஜீவ நதியாய் விளங்கட்டும். எங்களை மாற்றும். என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, நான் எதற்கும் பிரயோஜனமற்றவன் என்று நாங்கள் எங்களை மட்டுப்படுத்தி கொள்ள விடாதபடிக்கு நான் பிரசங்கிக்கிற இயேசு, நான் கொடுக்கிற சுவிசேஷ பிரதி, இந்த நற்செய்தி உங்கள் வாழ்க்கையிலே இந்த 14 விதமான தேவனுடைய சுகமாக்குதல் என்கிற வார்த்தையை உள்ளடக்கியதான அந்த 14 விதமான வார்த்தைகள் வேதம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை, ஆவியினாலே, வார்த்தையினாலே, இயேசுவின் இரத்தத்தினாலே ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் உண்டாகும்படியாக என்னை மாற்றும். இது தேவனுடைய சித்தம். இது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இதனால் தேவனுடைய ராஜ்யம் வரும். என்னை எடுத்து பிரயோஜனப்படுத்தும் ஆண்டவரே.
நாங்கள் எந்த விதத்திலும் சாக்கு போக்கு சொல்லாதபடிக்கு ஆண்டவரே கொடுத்து விட்டு வர, வைத்து விட்டு வர, சொல்லிவிட்டு வர, ஜெபித்து விட்டு வர. ஆண்டவரே தகப்பனே, ஒரு ஆத்துமாவை ரட்சிப்பது மாத்திரம் அல்ல, எத்தனையோ பரிசுத்தவான்கள் இப்படி எழும்பினார்களே, எத்தனையோ தற்கொலைக்கு நேராக போன பரிசுத்தவான்கள் எழும்பி 40 வருஷங்கள், 60 வருஷம், 70 வருஷம் என்று சொல்லி ஆத்துமாக்களை ரட்சிப்புக்கு நேராய் வழிநடத்தக்கூடிய ஊழியர்களை எழுப்பக்கூடிய, ரட்சிக்கக்கூடிய நற்செய்தியை, இந்த குணமாக்குதலை, சுகமாக்குதலை எங்கள் மூலமாய் அருளும்படி உம்முடைய பாதத்திலே நாங்கள் செபிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் படுகிற பிரயாசம், கிறிஸ்துவுக்குள் நாங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து ஆண்டவரே நாங்கள் அவற்றிலே உறுதிப்பட்டவர்களாய் அந்த கிருபையிலே நாளும் பெருக ஆண்டவர் எங்களை எடுத்து பயன்படுத்தும். தீர்மானிக்கட்டும் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டிலே இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் தீர்மானிக்கட்டும். நாள்தோறும் 1 ரூபாய் இந்த வேத புத்தகம் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் சேமித்து வைப்போம். நாள்தோறும் ஒருவருக்காவது சுவிசேஷ பிரதிகளை கொண்டு போய், கைப்பிரதிகளை கொண்டு போய் கொடுப்போம், வைத்து விட்டு வருவோம் என்று தீர்மானிக்கட்டும் ஆண்டவரே. ஆவி, ஆத்துமா, சரீரத்தை குணமாக்கி அந்த நித்திய ஜீவனுக்குள் பிழைத்திருக்கும்படியாக கொண்டு போகக்கூடிய ஆண்டவரே பெரிய கிருபை, ஜீவ ரட்சணை செய்யும்படியாக, ஜீவ ரட்சணை செய்யும்படியாக யோசேப்பை எகிப்துக்கு அனுப்பினது போல ஆண்டவர் இந்த உலகத்துக்குள்ளே எங்களை அனுப்புகிறீர். அநேக இந்த எகிப்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜனங்களை ஜீவ ரட்சணை செய்யும்படியாய் ஆண்டவர் யோசேப்பை போல எழும்பட்டும், தானியேலை போல எழும்பட்டும், எரேமியாவை போல எழும்பட்டும். சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு இராமல் ஆண்டவரே எங்கள் வாயின் வார்த்தைகளையும் எங்கள் இருதயத்தின் தியானங்களையும் கர்த்தருக்கு பிரீதியாயிருந்து ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.